அதிகமா ட்ராவல் பண்ணக்கூடியவங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய புதிய வாகனங்கள்லாம் கலர் கலர் நம்பர் பிளேட் போட்டு போறாங்க. ஒரு ஒரு சைஸ்ல நம்பர் பிளேட் போட்டு போறாங்க. என்னங்கடா இது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்கல்ல. நானுமே நிறைய வாகனங்கள பார்த்தேன். எலக்ட்ரிக் கார், பைக்குக்கு கூட பார்த்தேன். நம்பர் பிளேட்லாம் வித்தியாசமான ஃபொண்ட்ல, கலர்ல, டிசைன் டிசைனா இருக்கு. ஸோ இது வந்து உண்மையாவே லீகலா நடக்கக்கூடாத ஒரு விஷயம். ஆனா இது ஏன் நடக்குது? இப்படி ஒரு நம்பர் பிளேட் போனா பரவால்ல. நிறைய நம்பர் பிளேட்ல இப்படி வாகனங்கள் தெரியுது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அத தெளிவா இந்த காணொளியில பார்க்கலாம். நம்ம நாட்டுல என்னதான் பணப்பற்றாக்குறை, காசு இல்ல, பொருளாதார பிரச்சனைன்னு கதைத்தாலும் கூட வாகன இறக்குமதிகள் அதிகமா நடந்துட்டு தான் இருக்கு. அதே போல வாகனங்கள வாங்குறவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. ஆனா என்னதான் வாகனங்கள நீங்க வாங்கினாலும் உங்களுக்கு நம்பர் பிளேட்டை அரசாங்கம் கொடுக்க மாட்டோம். கிட்டத்தட்ட 1,50,000 வாகனங்களுக்கு அரசாங்கத்தால ஒஃபிஷியலா நம்பர் பிளேட் இன்னுமே வழங்கப்படல. அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் காரா இருக்கட்டும் அல்லது பைக்கா இருக்கட்டும் 30,000 வாகனங்களுக்கும் இன்னும் நம்பர் பிளேட் கொடுத்தில்ல. அதனால வாகனங்களை வாங்குறவங்க அவங்களுக்கு பிடிச்ச நிறத்துல, பிடிச்ச ஃபொண்ட்ல, பிடிச்ச சைஸ்ல அவங்களுக்கு ஏற்றாற் போல நம்பர் பிளேட்டை போட்டுட்டு இப்ப யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க பாதைக்கு போனீங்கனாலே கலர் கலர் சிங்குச்சா மாதிரி நம்பர் பிளேட்டை பார்க்கக்கூடியதா இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இலங்கையில டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக் தான் இந்த நம்பர் பிளேட் எல்லாமே வழங்குவாங்க. அவங்க கிட்ட இப்போ கையிருப்புல இலக்க தகடுகள் இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, இவங்களுடைய பழைய ஒப்பந்தம், அதாவது இவங்க ஒரு சப்ளையர் கிட்ட தான் இந்த தகடுகள், இலக்க தகடுகள் எல்லாமே வாங்குவாங்க. அந்த சப்ளையரோட ஒப்பந்தம் ஏப்ரல் 28ஆம் தேதியோடையே காலாவதி ஆகியிருக்கு. அதனால இப்போதைக்கு இந்த நம்பர் பிளேட் கொடுக்கறது எல்லாமே தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாலும் இப்போ 9ஆம் மாசம் ஆகிருச்சு. இப்போ வரைக்கும் தட்டுப்பாடாக தான் இருக்கு. ஒஃபிஷியலா 2 மாதங்களுக்குள்ள இலக்க தகடுகள் தந்துருவோம்னு சொன்னாலுமே சில இடங்கள்ல 6 மாதங்கள் அப்படின்னு பேசப்பட்டிருக்கு. உண்மையை சொல்லணும்னா ஏப்ரல்னா May, June, July, August, September 5 மாதம் ஆகிருச்சு. ஆனா இதோட ப்ரொசஸ் இன்னுமே டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 1,00,000 வாகனங்கள், அதுவும் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளோட சேர்க்கும்போது 1,80,000 வாகனங்களுக்கு நம்பர் பிளேட் கொடுக்க இருக்கு. அதை ஆர்டர் பண்ணி இவங்க ப்ரொசஸ் பண்ணி நம்பர் பிளேட் வாரதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு வருடம் 12 மாதங்கள் கூட ஆகலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்கால சொல்லியிருக்காங்க, நீங்க பேப்பர்ல பிரிண்ட் பண்ணப்பட்ட நம்பர் பிளேட் அதோட சேர்த்து எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டால கொடுக்குற லெட்டரை வாகனம் ஓடும்போது கையில கவனமாக வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு போலீசாருக்குமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க வாகனத்துல நம்பர் பிளேட் இல்லாம போகும்போது அல்லது பேப்பர் கிழிஞ்சிருக்கு வாட்டெவர் ஏதாவது ஒரு காரணத்துக்காக இல்லைன்னா உங்க கையில அந்த நம்பர் பிளேட்டோட பேப்பர் பிரிண்ட் அதோட சேர்த்து லெட்டர் இருந்ததுன்னா காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி இல்லாம ஃபேன்சியா செல்ஃப் மோட்ல நீங்க ஒரு நம்பர் பிளேட்டை பிரிண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அபராதம் காத்து கொண்டிருக்கிறது. டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்கில் ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி மூலமாக புதிய சப்ளையருக்கான நிறைய ப்ரொசீஜர் நடந்து இப்போ ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க. இது எல்லாமே ஓகே ஆகிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 2 அல்லது 3 மாதங்களுக்குள்ளேயே உங்களுக்கான நம்பர் பிளேட்டை தந்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை இப்போ வெளியிட்டிருக்காங்க எங்களுடைய டிஎம்டி. ஸோ உங்களுக்கான ஒரிஜினல் நம்பர் பிளேட் வார வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, புதிய வாகனங்கள் வாங்கும்போது ஷோரூம் வழியாகவே டிஎம்டி லெட்டரை எடுத்துக்கோங்க. பாதையில் புதிய வாகனங்களை செலுத்தும் போது டிஎம்டி லெட்டரை கையிலேயே வச்சிருங்க. பேப்பரில் பிரிண்ட் செய்யப்பட்ட நம்பர் பிளேட்டும் உங்கள் கையில் இருக்கணும். அதே போல் இல்லீகல் லெட்டரில் நம்பர் பிளேட் எல்லாமே தயவு செய்து உங்களுடைய வாகனத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. அபராதம் கட்டாயமாக விதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த டிஎம்டி சைட் மூலமாக உங்களுக்கு எப்போ நம்பர் பிளேட் வரும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி வசதி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸில் லோக்கல் நம்பரை நீங்கள் தெரிவிக்கிறது மூலமாக உங்களுடைய அந்த நம்பர் பிளேட் எப்போ வரும் அப்படிங்கிற அப்டேட்டை எடுத்துக்கலாம். அண்ட் இதே போல தான் எங்களுடைய இவி, அதாவது எலக்ட்ரானிக் வெஹிக்கிளுக்குமே இதே ப்ராசஸ் தான். உங்களுக்கும் நம்பர் பிளேட், அதாவது க்ரீன் பிளேட் வார வரைக்கும் வெயிட் பண்ணிட்டுருங்க. ஆக சுருக்கமாக சொல்லப்போனால் 6 மாத கால அவகாசம் கேட்டிருக்கிறாங்க உங்களுக்கு உங்களுடைய நம்பர் பிளேட் வழங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சிஸ்டம் இஷ்யூ, சப்ளையர் இஷ்யூனால தான் இந்த டிலே எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதனுடைய விளக்கம் இல்லாமல் கலர் கலராக உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் நம்பர் பிளேட் போட்டிங்க அப்படிங்கும்போது அபராதம் தேவையில்லாமல் எதுக்கு கொடுக்கணும்? அதனால் இந்த ஒரு டெம்பரரி சொல்யூஷனை யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கலர் கலரில் நீங்கள் நம்பர் பிளேட் போட்டு இல்லீகலாக வாகனத்தை செலுத்தும் போது இது கொஞ்ச நாளில் புதிய வாகனங்களை பாதைக்கே எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பையுமே அதிகரிக்கும் அப்படிங்கிறதையுமே மனசில் வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.